தன் பாலின பிரச்சனை மையமாக வைத்து இந்த படம் என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலை நாடுகளில் நீண்ட காலமாக விவாதத்திற்கு பொருளாக இருந்த இந்த பிரச்சனை என்பது தமிழகத்தில், இந்தியாவில் இந்த படம் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. திரைக்கதை, இயக்கம், நடிப்பு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இதில் எல்லா பாத்திரங்களும் அவங்களுடைய அந்த பாத்திரத்தை ரொம்ப அழகாக செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக இதில் சாதாரணமாக பல படங்கள் வந்து விஷுவலாக மட்டும்தான் வந்து படத்தை, கதையை கடத்துவாங்க. ஆனால் இதில் குறிப்பாக வந்து ஒரு புதிய பிரச்சனைன்றதால அதில் வரக்கூடிய பாத்திரங்களுக்குள்ள உரையாடல்கள், அந்த உரையாடல்கள் மூலமாக அந்த கருத்தை கொண்டு போகிறதுல வெற்றி பெற்றிருக்கு என்பது தான் என்னுடைய கருத்து.
படம் பேர் என்ன சார்? Kaadhal Enbathu Podhu Udamai.
Kaadhal Enbathu Podhu Udamai என்பது அதனுடைய உள்ளடக்கம், உரையாடல், இயக்கம் பாராட்டுக்குரியது. அந்த பெயரில் மட்டும் ஒரு நெருடல் என்பது, ஆனால் பொது உடைமை என்பது அதனுடைய உள்ளடக்கம் என்பது வேறு. பட் அதை தவிர்த்து மற்ற எல்லா அம்சங்களும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு என்னுடைய கருத்து.
Title.
Tamil சினிமாவுக்கு ஒரு புதிய வரவாக இந்த திரைப்படம் என்பது வந்திருக்கிறது. உலகம் முழுவதுமே இந்த பிரச்சனை பல்வேறு நாடுகளிலும் தொடர்ந்து விவாதிக்கப்படுகிற ஒரு பிரச்சனையாகத்தான் இருந்து வருகிறது. தன்பாலின உணர்வாளர்களுக்கென்று இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் மிகவும் நளினமாகவும் பொதுவான மக்கள் அல்லது இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் உட்பட அதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்கிற முறையில் அதனுடைய உரையாடல், வசனம், காட்சி அமைப்பு எல்லாமே மிகச்சிறப்பாக வந்திருக்கிறது. நிச்சயமாக தமிழகத்தில் அல்லது தமிழ் பேசக்கூடியவர்கள் மத்தியில் ஒரு நிச்சயமாக இந்த படம் என்பது விவாதத்துக்கு உள்ளாகும். சமீபத்தில் நேற்றைய தினம்தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தன்பாலின உணர்வாளர்கள் சம்பந்தமாகவும் திருநர்கள் சம்பந்தமாகவும் ஒரு வழக்கு என்பது விசாரணைக்கு வந்து இரண்டு பிரிவினருக்கும் தனித்தனியான கொள்கையை உருவாக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் நேற்றைய தினம்தான் ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறார்கள். நாங்கள் ஏற்கனவே இந்த பிரச்சனையின் மீது இந்த இரண்டு பிரிவினருக்குமே தனித்தனி கொள்கையை உருவாக்க வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கனவே அரசுக்கு வற்புறுத்தி இருக்கிறது. அதை வலுப்படுத்தக்கூடிய வகையில், அதனுடைய தேவையை வலுப்படுத்தக்கூடிய வகையில் இந்த திரைப்படம் நிச்சயமாக அரசனுடைய கவனத்தை ஈர்க்கும். இத்தகைய உணர்வாளர்களுடைய பிரச்சனைகளும் சமூகம் எதிர்கொள்ள வேண்டிய அல்லது சமூகம் பதிலளிக்க வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை என்பதை இந்த திரைப்படம் வற்புறுத்தியிருக்கிறது. அந்த வகையில் இந்த படக்குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். ரைட்.
Kaadhal Enbathu Podhu Udamai எனும் ஒரு திரைப்படத்தை உருவாக்கி மக்களுக்கு படைத்திருக்கிறார்கள். தன் பாலின ஈர்ப்பு என்பதை மைய கருத்தாக கொண்டு இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த தன் பாலின ஈர்ப்பு என்பதை பரவலாக பேச்சு வழக்கிலே கேள்விப்பட்டிருக்கிறோம், எழுத்து வடிவிலே படித்திருக்கிறோம். காட்சி ஊடகத்தின் வழியாக ஒரு பார்க்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு, மற்ற ஊடகங்களுக்கு இல்லாமல் காட்சி ஊடகத்தின் வழியாக சொல்வது என்பது சற்று கடினமான கலை. அந்த கடினமான கலையை அனைவரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க அளவிலே இயக்குனர் முதல் அதில் நடித்த அனைத்து கலைஞர்களும், அதற்கு பின்புலமாக இருந்து செயல்பட்ட அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களும் இந்த படத்திற்கு தங்களுடைய பங்களிப்பை அளித்துள்ளார்கள். தன்பாலின ஈர்ப்பு என்று சொல்லும் பொழுது ஆண்களுக்குள் தன்பாலின ஈர்ப்பை பற்றி சில படங்கள் ஏற்கனவே வந்திருக்கின்றன. என் நினைவிற்கு மலையாளத்திலே ஒரு படம் வந்ததாக நினைவு. அந்த படத்தை பொறுத்தளவிலே கூட அதை சஜஸ்டிவாகத்தான் காட்டியிருப்பார்கள் அந்த உறவை. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்தளவிலே பெண் தன்பாலின ஈர்ப்பை வெளிப்படையாகவே காட்டி அதில் எந்த விரசமும் இல்லாமல் இது இயல்பான மனித உறவு என்று சொல்லத்தக்க அளவிலே இந்த படைப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த தலைப்பை வந்து பொது உடைமை வந்து காதல் என்பது பொது உடைமை என்ற ஒரு விளக்கம்னே அது ஒரு பெரிய சிந்தனைக்குரியது. இது பொது உடைமை நம்ம இதுவரைக்கும் வேறு வேறு தளங்களில் நம்ம பார்த்துருக்கோம். இயல்பாக வரக்கூடிய அந்த காதல் உணர்வு கூட ஒரு பொதுப்படை சார்ந்தது அப்படின்ற ஒரு தலைப்பே வந்து ஒரு பெரிய செய்தியை சொல்லக்கூடிய அளவிலே இருக்கிறது. தந்தை பெரியார் அவர்களை பொறுத்தளவிலே சமூக நீதிக்காக பாடுபட்டவர், பாலின சமத்துவத்துக்காக பாடுபட்டவர். பாலினம் என்று சொல்லும் பொழுது அதில் தன் பாலின சமத்துவமும் உள்ளடக்கியது என்பதுதான் அதனுடைய உண்மையான பொருள். அந்த அளவிலே அந்த கருத்தை பரவலாக இது இன்னும் அதாவது இந்த படத்தை பொறுத்தளவு சிறப்பு என்னன்னா, இயக்கம், உரையாடல், ஒளிப்பதிவு, அதில் நடித்த கலைஞர்கள், இது எல்லாமே அந்த உரையாடல் அதிகமாக இருந்தால் சில நேரம் நாடகத்தன்மை மாதிரி தெரிஞ்சிடும். ஆனால் உரையாடல் இருந்தாலும் கூட இது திரைப்படம் ஊடகம் மாதிரி இருந்தது. சாதாரணமாக அதை பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு வந்துட்டு என்னென்ன ஐயப்பாடுகள், ஐயோ ஒரு நெளியக்கூடிய ஒரு கருத்தை கூட இவ்வளவு தூரம் ஒரு எல்லாரும் அமர்ந்து ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் அதை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையைத்தான் இந்த படத்தை பார்க்கின்ற பொழுது நாம் அனைவரும் பெறுகிறோம். இதை பார்க்கக்கூடிய ரசிகர்களும் அந்த உணர்வை நிச்சயம் பெறுவார்கள். அந்த வகையிலே இந்த படம் ஒரு பிரசிடென்ட் கிரியேட் பண்ணியுள்ளது. திரைப்படத்தை பொறுத்தளவிலே இந்த இப்படிப்பட்ட திரைப்படங்கள் சமூகத்திற்கு பரவலாக எடுத்து செல்லப்பட வேண்டும். அந்த வகையிலே காட்சி ஊடகத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்டுள்ள இந்த படைப்பு மக்களிடம் பலதரப்பட்ட வரவேற்பை பெற வேண்டும் என்று வாழ்த்தி இயக்குனர் தொடங்கி அனைத்து கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு பாராட்டுதலையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
காதல் என்பது உயிர் இயற்கைங்க. அதுதான் இந்த படத்தோடைய தீமா நான் பார்க்குறேன். ஒரு படைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு சமூகத்தை உரையாடலுக்கு தூண்டணும். அதுதான் ஒரு படைப்பினுடைய வேலையாக இருக்கும். இந்த படைப்பு தமிழ் சமூகத்தின் உரையாடலை தட்டி எழுப்பியிருக்கு. எனக்கு அதில் ரொம்ப முக்கியமான ஒரு காட்சியாக நான் பார்த்தது இடைவேளை சீன் தான். அந்த மழையில் நனைஞ்சிட்டு இருக்கிற பொண்ணுக்கிட்ட வா பேசலாம் என்று சொல்லுகிற அந்த ஒரு டயலாக் தான் இந்த கதையினுடைய போக்காக நான் பார்க்குறேன். யாருடைய காதலையும் இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையில் இல்லை. அது ஆண் பெண் காதலாக இருந்தாலும் சாதி மதம் உள்ள வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதில் ஓன் தன்பாலின ஈர்ப்போட காதலிக்கிறவங்களாம் அவ்வளோ எளிமையாக அந்த சமூகம் ஒத்துக்காது. ஸோ அது குறித்து நிறைய கவலை இருக்கும், அது குறித்த நிறைய புரிதலற்ற தன்மை இருக்கும், அது குறித்த நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த படைப்பு அந்த கேள்விகளின் மீதான ஒரு உரையாடலை நிகழ்த்தி இருக்கிறது. எந்த சமூகம் உரையாடலுக்கு தயாராக இருக்கிறதோ அந்த சமூகம் மாற்றத்தை நோக்கி பயணிக்கும். இந்த படம் தமிழ் சமூகத்தினுடைய மாற்றத்திற்கான ஒரு படைப்பாக நான் பார்க்கிறேன். எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, காதல் என்றால் பொது உடைமை என்கிற இந்த படத்தினுடைய டைரக்டர், இதை எழுதினவர் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணியிருக்காரு இந்த படத்தில். வசனங்களின் மூலமாக உட்காந்து பார்க்குறவனுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அதையெல்லாம் கிளியர் பண்ணுற ஒரு வேலையும் இந்த படம் பார்க்குது. ஒரு உரையாடல், ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கிற உளவியலான ஒரு உரையாடல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு டிராமா பார்க்குற மாதிரி இல்லாமல் ஒரு சினிமாவை அதுவும் மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வகையில் ரொம்ப அழகாக ஒரு முக்கியமான தீமை வச்சு கொண்டு போகிறதெல்லாம் அவ்வளோ எளிமையான விஷயம் இல்லை. அது அவ்வளோ எளிமையாக கொடுக்கவும் முடியாது. அந்த எளிமையாக கொடுக்கறதுக்கான பெரிய வேலையை இந்த டீம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதான். நாம் இன்னமும் பேச வேண்டிய இடம், தொட வேண்டிய இடம், நம்ம கதைகளாக உரையாட வேண்டிய இடம் இந்த தமிழ் சமூகத்திலையும் உலகத்திலையும் ஏராளமாக விடுபட்டு கிடக்கு. அந்த இடம் ஒன்றொன்னா எடுத்து எடுத்து கலைஞர்கள், படைப்பாளர்கள் இன்றைக்கு திரையாக கொண்டு வந்திருக்கிறது அப்படின்றது எனக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன். ரெண்டு பக்கமான உணர்வு விளையாட்டை அவ்வளோ அழகாக படம் முடிச்சிருக்காங்க. கேமராவும் அப்படிதான். நிச்சயமாக இந்த படம் தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு உரையாடலை ஏற்கனவே கிளப்பியிருக்கு. அந்த உரையாடல்களின் பின்புலத்தை நம்ம நிறைய பார்க்க முடியுது. நாம் பேசுவதற்கான படமாக இதை நான் பார்க்குறேன். காதல் என்பது ஆண் பெண்ணுக்கோ அல்லது ஆணுக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கு பெண்ணுக்கோ வருகிற உயிர் இயற்கை. இதை குறித்து விவாதிக்கலாம், பேசுவோம், கருத்துக்களை பரிமாறிக்கிறோம். நம்ம நினச்சிருக்கிற கருத்தின் மீதான தூசியெல்லாம் தட்டிடலாம். அப்படிதான் இந்த படம் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்குது. எனக்கு பெருமையாக இருக்குது, தமிழ் சினிமாவில் இப்படியான ஒரு படம் தமிழ் சினிமாவுக்கும் தமிழ் மக்களுக்கும் உரையாடல் நிகழ்த்துகிற இடமா இருக்கும். பாலிட்டிக்ஸை பொறுத்தவரையும் தமிழ்நாடு எப்படி முன்னாடி நிற்கிதோ அதை போல சினிமாவும் அந்த உரையாடலுக்கு தயாராக இருக்கிறது என்பதும், அதை இளைஞர்கள் செய்கிறார்கள் என்பதும் தமிழ் சினிமாவை கொண்டாட வேண்டிய இடத்துல கொண்டு போய் நிற்கிது. காதல் என்றால் பொது உடைமை டீமுக்கே எங்களுடைய மரியாதையான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதில் குறிப்பாக இது மாதிரியான புது கதைகளை, புது கதைக்களத்தை, புது அரசியல் உரையாடல், இது ஒரு அரசியல் உரையாடல், ஒரு உரையாடலை நிகழ்த்தும் போது கமர்ஷியலாக அதை கொண்டு போய் சேர்க்கறது பெரிய பாடாக இருக்கும். அதுக்கு துணிஞ்சு இறங்கி இருக்கிற இந்த பொது உடைமை டீமுக்கு உண்மையிலே, காதல் என்றால் பொது உடைமை டீமுக்கு உண்மையிலே பாராட்டுக்கள், மகிழ்ச்சி. நாங்களும் இதை குறித்து பேசுவோம், நாங்களும் எழுதுவோம். இது எவ்வளவு முக்கியமான ஒரு உரையாடல் என்பதையும் நாங்கள் மனசில் வச்சுக்கிறோம். ஒரு மிக முக்கியமான ஒரு மாற்றத்திற்கான உரையாடலுக்கான படைப்பை வழங்கிய இந்த டீமுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
Kaadhal Enbathu Podhu Udamai என்ற இந்த படத்தினுடைய தலைப்பு முதல்ல எனக்கு நினைவூட்டுறது தலைவர் கலைஞருடைய பாலைவன ரோஜாக்களை. பெரிய முக்கியமான ஒரு புகழ்பெற்ற பாடலாக அமைந்து எனக்கு இந்த 4 நாளாக தலைப்பு கேட்டதுலேருந்து அந்த பாடலாக திரும்ப திரும்ப நான் பாடிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பாடலில் சொல்லப்பட்ட விஷயத்தை விட இது பல்வேறு விஷயங்களை தொட்டு செல்கிறது, ரொம்ப முக்கியமானது. தந்தை பெரியார் அவர்கள் மிக எளிமையாக ஒரு விஷயத்தை சொல்வார். காதல் என்பதோ திருமணம் என்பதோ இரண்டு நபர்கள் சம்பந்தப்பட்டது, அதில் மூன்றாவது ஒருவர் தலையிடுவதே அநாகரிகம் என்பார். அது யாராகவும் இருக்கலாம். அதுதான் இந்த படத்தினுடைய அடிப்படையான கருத்து. இந்த படத்தின் மட்டுமல்ல, இன்றைக்கு சமூகம் சிந்திக்க தொடங்கி இருக்கிற பாதையில் மறைத்து ஒளித்து வைக்கப்பட்டிருந்த பல்வேறு உணர்வுகளை இது இயல்பு என்பதை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் இன்றைக்கு வந்திருக்கிறது. மெதுமெதுவாக எல்லா நாடுகளிலும் இத்தகைய போக்குகள் தெளிவாக உருவாக்க தொடங்கி இருக்கின்றன. அது தடை சட்டத்தாலோ எதனாலும் தடை செய்து வைக்கப்படக்கூடியதல்ல என்பதை ரொம்ப அழகாக இந்த படம் சொல்லுகிறது. இது இன்னும் பல நேரங்கள் என்னென்னா, நம்ம பண்பாட்டையும் வாழ்க்கை இயல்புகளையும் போட்டு குழப்பிக் கொள்ளுகிற ஒரு சூழல் இருக்கும். இந்தியாவிலோ அல்லது இங்கே இருக்கிற பல இலக்கியங்களிலோ புராணங்களிலோ இது தொடர்பான பல்வேறு சான்றுகள் இருக்கும். பகீரத பிரயத்தனம்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டோம். அந்த பகீரத பிரயத்தனம்ங்கிற அந்த பகீரதன்கிற கேரக்டரே வந்து இரண்டு பெண்களுக்கு பிறந்த ஒரு குழந்தை இதுதான் புராணம் சொல்லுது. அங்கே வங்காளத்தில் இருக்கக்கூடிய ராமாயணம் வந்து அதை தான் சொல்லுது. அவர் தான் கங்கையவே கொண்டு வந்தார் சிவன்கிட்ட இருந்து அப்படின்னு இருக்குது. ஏராளமான சிற்பங்களில் இரண்டு ஆண்களுக்கான உறவை ஹரிஹரன் கதை சொல்லுகிறது, ஐயப்பனுடைய பிறப்பு சொல்லுகிறது. அதெல்லாம் சொல்லணும் சொல்லாதவங்கெல்லாம் ரெண்டாவது விஷயம். கதையில் இருக்குது, பண்பாட்டில் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் இங்கே பிரச்சனை இல்லை. மனிதர்களுடைய உணர்வு ஏற்கப்பட வேண்டுமா கூடாதா என்பதுதான் அடிப்படையானது. ஒரு திரைப்படமாக இதற்கு முன்னாடி உரையாடல், தனிப்பட்ட உரையாடல் பேசிக் கொண்டிருக்கும்போது சொன்னாங்க, இந்த படத்தினுடைய முதல் பாதி காட்சி வடிவத்தில் அதிகம் செய்திகளை கடத்தி கொண்டிருந்தது. அதனுடைய இரண்டாவது பாதி மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை மேல்தட்டு மக்களுக்கானதாக மட்டுமல்லாக இல்லாமல், படித்த வர்க்கத்துக்கானதாக மட்டும் இல்லாமல் உரையாடலின் வாயிலாக நிறைய செய்திகளை எடுத்து சொல்லியிருக்கிறது. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு சின்ன வீடு, அந்த வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு உலகளாவிய பிரச்சனை இந்த திரைப்படம். உருவாக்கி இருக்கிற அனைத்து கலைஞர்கள், நடித்திருக்கிற அத்தனை தோழர்கள் அனைவரும் பாராட்டுக்குரியவர்கள். ஒரு திரைப்படமாக மிக முக்கியமான ஒரு இடத்தை, விவாதத்தை, உரையாடலை இது உருவாக்க வேண்டும். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து ஏறத்தாழ ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் தீபா மேத்தா எடுத்த ஃபயர் திரைப்படம் பெரிய விவாதத்தை உண்டாக்கியது. அது அதனுடைய படப்பிடிப்பு முடிச்சு வெளி படம் வந்துருச்சு. அந்த படம் வந்ததுக்கு பிறகு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதற்கடுத்து அவர் எடுக்க போன அடுத்தடுத்த படங்களுக்கெல்லாம் தடை என்கிற அளவுக்கெல்லாம் அது பெரிய அரசியல் போக்கை உருவாக்கியது. இன்றைக்கு அப்படி அல்ல, மக்கள் பக்குவப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த படத்திற்கு கிடைத்திருக்கிற வரவேற்பும் அமைதியான உரையாடலும் விமர்சனமும் தெரிவிக்கிறது. அனைத்து குழுவினருக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் வெளியிட்டவர்களுக்கும் வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.